பழனி நகரில் தண்ணீர் மந்தல் நிகழ்ச்சியை நர்த்தம் விஷ்வநாதன் தனது காரை திரும்பிய போது அதிமுக நகர செயலாளர் குருவானந்தம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரவி மனோகரன் மாவட்ட மாணவரணி செயலாளர் அஸ்வதி உள்ளிட்ட நிர்வாகிகள் நர்த்தம் விஸ்வநாதன் காரை முற்றுகையில் ஒருவரை ஒருவர் குறை கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் பின்னர் அவர் முன்னிலையில் அதிமுக நிர்வாகிகள் தகாத வார்த்தைகளை குறிக்கொண்டு மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது உடனடியாக அங்கிருந்து நத்தம் விஸ்வநாதன் தனது காரில் கிளம்பி சென்றார் இதுகுறித்து அதிமுக தொண்டர்கள் கூறுகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக நிர்வாகி ஒருவரின் வீட்டு கிரக பிரவேச நிகழ்ச்சியில் அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம் கலந்து கொண்டதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் போது திமுக முக்கிய நிர்வாகிகளுடன் அதிமுக நகர செயலாளர் புகைப்படம் எடுத்துக் கொண்டது அதிமுகவினர் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதாகவும் இந்த புகைப்படம் குறித்து சமூக வலைதளத்தில் தனக்கு எதிரான அதிமுக நிர்வாகிகளே இதை பரப்பியதாகவும் நகர செயலாளர் முருகானந்தம் மற்றும் அவரது மகன் ஆகியோர் நத்தம் விஸ்வநாதனிடம் புகார் தெரிவித்ததாகவும் அப்போது இருந்த அன்வர்தீன் ரவி மனோகரன் உள்ளிட்டோர் முருகானந்தத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கைகலப்பாக மாறியதாகவும் தெரிவித்தனர் நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் அதிமுகவினர் இடையே ஏற்பட்ட கோஷ்டி பூசல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது